சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் மாவிளக்கு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். மாவிளக்கு செய்யும்போது சில சமயம் வெல்லம் அதிகமாகி விளக்கு செய்யவே வராது, ரொம்பவும் இலகி போயிருக்கும்.
அது இல்லாமல் சரியான முறையில் மாவிளக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் எங்கள் வீட்டில் செஞ்சதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எப்படி செஞ்சால் விளக்கு சரியாக வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசியை 1/4 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதிக நேரம் ஊற வச்சுட்டுனா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா உலர வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குங்க. இப்போ நான் 1/4 மணி நேரம் ஊற வச்சதால் உடனே நான் வடிகட்டிட்டு உலர வைக்காமல் அப்படியே நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதுலேயே ஒரு ஏலக்காயும் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு வந்து ரொம்ப நைஸாகவும் அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே பரவாயில்ல. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துடணும். இப்போ இந்த மாவுலேயே கொஞ்சம் வெல்லம் போட்டு அரைச்சிக்கலாம். வெல்லம் ஒரே முட்டை போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டுங்க. இந்த மாதிரி கெட்டி கெட்டியாக கூட நம்ம வெல்லத்தை போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா மிக்சியில் அரைக்கிறதால நல்லா மாவோடு வெல்லம் சேர்ந்து நல்லா மசிஞ்சிருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இது மாவோடு வெல்லம் நல்லா சேர்ந்து மசிஞ்சிருக்கு. இப்போ அடியில் இருக்கிற மாவெல்லாம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது, வெல்லம் கலக்காமல். அதனால் மிக்சியில் அடிப்பக்கமாக இருக்கிற மாவை நல்லா கலந்து விட்டுட்டு வெல்லம் போட்டு மறுபடியும் அரைச்சிக்கலாம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் உதிரியாகவும் இருந்தது மாவு, அதனால் கொஞ்சம் வெல்லம் போட்டு மறுபடியும் அரைச்சின்னு வந்துட்டேன். பாருங்கள், இப்போ அரைச்சின்னு வந்தாச்சு. கையில் பிடிச்சி பார்த்தா இப்படி பிடிக்க வரணும். அப்போ தான் விளக்கு சரியான முறையில் செய்ய வரும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு மறுபடியும் கையால் கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். அங்கங்கே மாவு வெள்ளை வெள்ளையாகவும் இருக்கும், வெல்லம் கலக்காமல் சில சமயம். அதனால் ஒரு தடவை கையால் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்து பிடிச்சி நம்ம விளக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் சிரமப்பட தேவையில்லை. 5 நிமிஷத்தில் இதை நம்ம விளக்கு செஞ்சிடலாம். இல்லை வெல்லம் போட்டு அரைக்கிறதால வெல்லம் நல்லா மசிஞ்சு போகிறதால நமக்கு சரியான பதம் உடனே தெரிஞ்சிடும். நம்ம தட்டில் கொட்டி அதுக்கப்புறமா வெல்லம் போட்டு பிசையும் போது அது கரைஞ்சி வர்றதுக்குள்ளே நம்ம விளக்கு செய்வோம். விளக்கு செய்யும்போது அது விளக்கு செய்ய வரலன்னு இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டு நம்ம பிசையும் போது தான் அது இலகி போய் ரொம்பவும் நமக்கு தண்ணியாக போய் விளக்கு செய்ய வராமல் ஆகிடும். நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதால வெல்லத்தை நமக்கு சரியான பதம் அப்போவே தெரிஞ்சு போயிடும். அதனால் விளக்கு செய்யறதுக்கும் ரொம்பவும் ஈஸியாக இருக்கும்.
மாவில் வெல்லத்தை போட்டு கையால் பிசையும் போது ரொம்பவும் ரொம்ப நேரம் பிசைஞ்சால் தான் விளக்கு செய்ய வரும். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைக்கும் போதே ஒரே ஈவனாக மாவோடு வெல்லத்தை நல்லா சேர்ந்து அரைச்சி கொடுத்துரும். நம்ம பிசைஞ்சு விளக்கு செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்பவும் செய்ய சிரமப்பட தேவையில்லை. பிகினர்ஸு கூட ரொம்ப சுலபமாக மாவிளக்கு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இதில் நடுவில் ஒரு குழியை போட்டுட்டு மூணு பக்கமும் பொட்டு வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு திரி போட்டுட்டேன். நாங்கள் எப்போயுமே கிருத்திகைக்கு மாவிளக்கு போட்டோம்னா கோயிலுக்கு போய் தான் தேங்காய் உடச்சி மாவிளக்கு போட்டுன்னு வருவோம். அதனால் இந்த மாவிளக்கை கோயிலுக்கு தான் எடுத்துன்னு போக போகிறோம். இப்போ ரெடி பண்ணிட்டேன். இப்போ மாவிளக்குக்கு கொஞ்சம் பூவும் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ கோயிலுக்கு போகிறதுக்காக கூடையில் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த விளக்கு மாவையும் அந்த கூடையில் வச்சு கோயிலுக்கு போக வேண்டியது தான். நீங்களும் மாவிளக்கு உங்கள் வீட்டில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு சுலபமாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.